ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும் கேட்கும் போதெல்லாம் ஞாபகம் தாளாட்டும் ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும் கேட்கும் போதெல்லாம் ஞாபகம் தாளாட்டும் என் கண்களின் இமைகளிலே சிறகடிக்கும் நான் சுவாசிக்கும் மூச்சினிலே உன் ஞாபகம் கலந்திருக்கும் ஞாபகங்கள் மழையாகும் ஞாபகங்கள் கொடையாகும் ஞாபகங்கள் தீமூத்தும் ஞாபகங்கள் நீரூற்றும் ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும் ോ ഞാപം താളാട്ടും കവിതേ ഉയരൻ ഞാപകമേ കേസയെല്ലാം നീ പേശും ഞാപകമേ പൂക്കളിമേലെ പണിത്തൊളി പാർത്താൽ മുഖപ്പറ ഞാപകമേ അദൃഷ്ടം എന്തും തൻ மச்சம் ஞாபகம் அழகு என்றதும் உண்டன் மொத்தம் ஞாபகம் ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேட்கும் கேட்கும் போதெல்லாம் எல்லாம் ஞாபகம் தாளாட்டும் தென்றல் என்றாலே உன் வாசல் ஞாபகமே வசந்தம் என்றாலே உன் வருகை ஞாபகமே தொட்டால் சுருங்கி பார்த்தால் உந்தன் வெட்கம் ஞாபகமே மலைகள் போலவே மோதும் முந்தன் ஞாபகம் மறந்து போனதே எனக்கு எந்த ஞாபகம் ஏதோ ஒரு பாட்டு என் காதில் Heat.